ராஜாக்காடு பொன்முடி சாலையில் ஐஓசி பம்ப் அருகே மாசடைந்த தண்ணீர் சாலையில் கடந்து செல்வது பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மாசடைந்த தண்ணீர் மூலம் தொற்றுநோய் அபாயமும் அதிகரித்துள்ளது. ராஜாக்காடு பொன்முடி சாலையில் ஐஓசி பம்பின் அருகில் மாசடைந்த தண்ணீர் சாலையில் கடந்து செல்கிறது தொற்றுநோய் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. மாசடைந்த தண்ணீர் சாலை வழியாக கடந்து செல்வதால் அருகிலுள்ள கடைகளுக்கும் மிகவும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் துவங்கப்பட்ட ஆடை வியாபார நிலையத்திற்குள் கடந்து செல்ல வேண்டுமென்றால் இந்த மாசடைந்த தண்ணீரை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த கடைக்கு ஆட்கள் வர தொடங்கியது முதல்தான் தண்ணீரை கவனிக்க தொடங்கினர். அதிக துர்நாற்றமுள்ள தண்ணீர் தான் கடந்து செல்கிறது. வாகனங்கள் கடந்து செல்லும் நேரத்தில் கால்நடை பயணிகள் மேலும் அருகிலுள்ள வாகனங்களின் மேலும் தண்ணீர் தெறித்து வருகிறது. பொன்முடி ராஜாக்காடு பொதுப்பணித்துறை சாலை ஓரத்தில் தான் மாசடைந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது.
അവനവന്റെ പുരയിടത്തിലുണ്ടാകുന്ന കടയിലുണ്ടാകുന്ന വേസ്റ്റ് വെള്ളമെല്ലാം അവരുടെ പുരയിടത്തിൽ തന്നെ നിർമ്മാണം ചെയ്യാനുള്ള നടപടി സ്വീകരിക്കണം. എന്നാലേ ലൈസൻസ് കൊടുക്കൂ എന്നുള്ള ആ നിയമം ഉള്ളപ്പോഴാണ് മാലിന്യമുക്ത പഞ്ചായത്ത് എന്ന ഖ്യാതി ലഭിച്ചിട്ടുള്ള രാജാക്കാട് പഞ്ചായത്തിൽ ഇതുപോലെയൊരു പ്രവൃത്തി നടക്കുന്നത്. ഇതിൻ്റെ കാരണക്കാരായ ആരായാലും അവർക്കെതിരെ നിയമ നടപടി സ്വീകരിക്കണമെന്നും ഇത് മൂടിക്കളയാനുള്ള മാർഗം, അതായത് ഇത് തുടർന്ന് ഒഴുകി പോകാതിരിക്കാനുള്ള മാർഗം ചെയ്തു തരണമെന്നുമാണ് എനിക്ക് ബന്ധപ്പെട്ട അധികാരികളോട് അറിയിക്കുവാനുള്ളത്.
முன்பு சாலை வளர்ச்சி நடத்திய போது சாலை ஓரத்தில் இருந்த ஓடைகள் அங்கிருந்து நீக்கம் செய்திருந்தனர். மழை தண்ணீர் கடந்து செல்வதற்காக சில பகுதியில் மட்டும் ஐரிஷ் ஓடை அமைக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல்களிலும் வியாபார நிறுவனங்களிலும் ஓடைக்கு மாசடைந்த தண்ணீர் கடத்திவிட பஞ்சாயத்து லைசன்ஸும் சுகாதாரத்துறையின் லைசன்ஸும் கொடுப்பதில்லை. இந்த சட்டம் உள்ள போதுதான் பஞ்சாயத்து சுகாதாரத்துறையின் உத்தரவை மீறி மாசடைந்த தண்ணீர் கடத்திவிடப்படுகிறது. விரைவாக இதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.